ரோகிணி கோவமா இருக்காங்க. கிறிஷ் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு கிறிஷ், அங்கே கோர்ட்டில் கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு உங்ககிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாரு எல்லா உண்மையும் உங்கள் அப்பாவுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க, மனோஜுக்கு எல்லாமே தெரியும்னு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அம்மா ஏம்மா பொய் சொல்ல சொல்கிற அப்படின்னு கிறிஷ் கேட்குறாரு. இங்கே பாருடா, அம்மா சொல்லணும் என்ன சொன்னாலும் அதை அப்படியே பண்ணணும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நீ என்ன சொல்கிறியோ அதை அப்படியே நான் கோர்ட்டில் சொல்கிறேம்மா, எல்லாமே அப்பாவுக்கு தெரியும், அப்பா பேர் மனோஜ் அப்படின்னு நான் சொல்கிறேம்மா அப்படின்னு கிறிஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சந்தோஷப்படுறாங்க ரோகிணி. ஒரு வழியாக நம்ம கிறிஷுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் முத்து மீனா ரெண்டு பேருமே இருக்காங்க. இல்லை அந்த ரோகிணி எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கா, எல்லாமே பொய் சொல்லிட்டு இருக்கா, இப்போ என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு வகையில் இந்த கேஸை உடைக்கணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்னங்க எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை கிறிஷ் இருக்கான்ல, அவன் ஸ்கூல் போகிறான்ல, அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு நம்ம கிறிஷுக்கிட்ட பேசலாம், எப்படியா இருந்தாலும் அங்கே சாட்சிக்கு கிறிஷை கூப்பிடுவாங்க, அவங்ககிட்ட நம்ம சொல்லி வச்சிடலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆ நீ சொல்கிறது கூட கரெக்டாக இருக்கே, சரி நம்ம இன்றைக்கே போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. கிறிஷை பார்க்குறாங்க. மீனா ஆண்டி எப்படி இருக்கீங்க, முத்து இல்லை இப்போ அங்கிள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நல்லா தான் இருக்கும், இங்கே பாரு கிறிஷ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு, உங்கள் அம்மா வந்துட்டு என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்யாத, சரியா, நான் சொல்கிற மாதிரி செய்யறியா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ நீங்கள் சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் சொல்கிறாரு. இங்கே பாரு, எந்த விஷயமும் மனோஜுக்கு தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடு, முன்னாடியே கல்யாணம் ஆனதெல்லாம் தெரியாது, எங்கள் அம்மா பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லிடு. சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னு கிறிஷ் சொல்லிட்டு சொல்கிறாரு. அங்கே வந்து அவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே வராங்க. சுருதி பயங்கர கோவமாக வராங்க. வீட்டில் அண்ணாமலை எல்லாருமே இருக்காங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா வராங்க. அதுக்குள்ளே பின்னாடியே ரவி, முத்து, மீனா எல்லாருமே வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னடா என்னடா நடக்குது? ஐயோ கடவுளே, அவ என்னை லவ் பண்ணுறான்னு சொல்கிறாமா அப்படின்னு ரவி சொல்கிறாரு. டேய் அந்த பொண்ணு கேட்டவனே எத்தனை வாட்டி சுருதி சொன்னா, எங்கேயாவது கேட்டியா, இதெல்லாம் உனக்கு தேவையாடா அப்படின்னு விஜயா கத்துறாங்க. அம்மா அவளுக்கு செம்ம திமிருமா அவளுக்கு, ம் நீ லவ் பண்ணலாம் பரவாயில்ல, ரவி உன்னை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு அந்த நீத்து சொல்கிறா, இதெல்லாம் தேவையா, பாவம் இந்த இந்த பழக்குரல் வந்து ரொம்ப அழுதுகிட்டே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. டேய் போடா, போய் சமாதானப்படுத்துற ஏதாவது சொல்லி போடா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. முத்து மீனா ரெண்டு ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன இந்த நீத்து இப்படி இருக்காங்க, இவ்வளோ கெட்டவங்களா, கல்யாணம் ஆனவனை லவ் பண்ணுறேன், அப்படி தான் லவ் பண்ணுவேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நல்லதே கிடையாது, இன்னொரு வாட்டி நீத்து மாட்டுட்டோம் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க.